உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த 7ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுதான் எல்லாருக்குமே பொதுவா தெரிஞ்ச விஷயம்.
செவ்வாய் தோஷம் என்பது தோஷம் கிடையாது, அது யோகம். திருச்செந்தூர் முருகப்பெருமான அருள் என்பது நிச்சயமாக இவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். திருமண வாழ்க்கை நிச்சயமாக எந்தவித தடையும் உண்டாகாது. செவ்வாய் ஆதிக்கம் எவருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் இந்த நாட்டை புரட்டி போடக்கூடியவர்கள், சக்தி மிக்கவர்கள், வலிமை மிக்கவர்கள். அவர்களுக்கு அவர்களுக்கேற்ற துணை அமைய வேண்டும். இதுதான் தோஷம்.
சாபம் அப்படிங்கிறது என்ன மேம்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
ஒருத்தவங்களோட ஜாதகத்துல உள்ள தோஷத்துக்கு காரணமே வந்து சாபம் தான். தோஷத்தோட விளைவுகள் அதிகமாகிறதுக்கு காரணமே வந்து சாபம் தான்.
உண்மையாவே வந்து எண்களுக்கு வந்து பலன் அதிகமா இருக்கா சார்?
நீங்கள் பெயர் வைக்கின்ற போது ஒரு ஜாதகத்தை மையமாக வைத்து அதில் உள்ள கிரகங்கள், வலிமையாக உள்ள கிரகங்களை எடுத்து அதற்கேற்றாற்போல் பெயர் வைத்தால் மட்டும்தான் உங்களால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்.
உங்களோட ஜாதகத்துல எந்த கிரகம் வலிமையா இருக்கோ அந்த கிரகத்து பேர்ல பேர் வைங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நியூமராலஜி பார்த்து பேர் வைக்காதீங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க ஜோதிடர் பரணிதரன் மற்றும் ஆனந்தி மேம். ஸோ முதல்ல அவங்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம்.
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 பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து அந்த கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே திருமணம் 7ஆம் இடம் தான் பாக்குறாங்க. இந்த 7ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுதான் எல்லாருக்குமே பொதுவா தெரிஞ்ச விஷயம். இதுல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, இந்த 2 4 7 8 12 இதுல வந்துட்டு செவ்வாய் இருந்தா அது வந்து யோகமா இல்ல என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் சார்? அது
முதல்ல தெளிவா ஒரு விஷயம் சொன்னா, நான் சொல்ல வேண்டும் என்றால், என்னுடைய அனுபவத்தில் சொல்ல வேண்டும் என்றால், செவ்வாய் தோஷம் கிடையாது, செவ்வாய் யோகம்.
யோகம். நீங்க ஒரு ஆள் தான் சார் முதல் டைமா சொல்லியிருக்கீங்க யோகம்னு.
நிச்சயமாக யோகம். அதை நீங்க புரிஞ்சுக்கணும், தாத்பரியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். செவ்வாய் என்பது யாரு? வேகக்காரகன், யுத்தக்காரகன், ரத்தக்காரகன், சக்திக்காரகன், வீரியக்காரகன், சக்தி மிக்கவன்.
ஒரு போர் குணம் கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. ம்
அப்போ அந்த சக்தி மிக்கவன் அமருகின்ற இடம் இரண்டாம் இடம்.
ம்
இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம்.
ம் ம்
அப்போ குடும்பத்தினுடைய நலனில் அதிகபட்சமாக அக்கறை செலுத்துவான், மற்றவர்களை விட அதிகபட்சமாக.
சுறுசுறுப்பா. ம் ம்
இப்போ அவனுக்கு என்னன்னா போர்க்குணம் மிக்கவன், அவன் தன்னை முன்னிறுத்தி கொள்ள வேண்டும். அப்போ மற்றவர்களை விட பின்தள்ளிவிட்டு தான் முதன்மையாக வேண்டும். ஆச்சுங்களா? ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம்.
ம் ம்
நாலாம் இடம் சுகஸ்தானம்.
ம்
சுகஸ்தானம் போது பார்க்கீங்கன்னா சுகம் தேடுதல் என்பது அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அப்போ நிறைய திருமண வாழ்க்கை முறிந்து போவதற்கு காரணமே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாத பட்சத்தில் தான் திருமண வாழ்க்கை முறிவு பெறுது.
ம் ம்
அது பெண்ணாகட்டும் ஆணாகட்டும், அந்த பெண்ணுக்கோ அந்த ஆணுக்கோ அதிகபட்சமான சந்தோஷத்தை கொடுக்கின்ற சக்தி அவர்களுக்கு இருக்கும்.
ம்
எதிர்பார்ப்பும் அவர்களுக்கு இருக்கும்.
4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு.
செவ்வாய் இருந்தா 7ஆம் இடம் களத்திர ஸ்தானம்.
ம்.
அப்ப 8ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம்.
ம்.
ஏன் 8ஆம் இடம் சொல்றாங்கன்னா, 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் சொல்லுவோம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம்.
ம். ம்.
இப்ப மாங்கல்ய ஸ்தானத்துல போய் செவ்வாய் உட்காந்துட்டாருன்னா மாங்கல்யம் அடிபட்டுன்னு சொல்லுவதெல்லாம் 100க்கு 100% அம்பில், நிச்சயமா அம்பில்.
<laughs>
அது மறைவு ஸ்தானம்.
ஓகே.
அப்போ மறைமுகமாக அவருடைய சக்தியை வெளிப்படுத்துகின்ற இடம் அந்த இடம்.
ம்.
கணவனுக்கு வேண்டிய சக்தியோ மனைவிக்கு வேண்டிய சக்தியோ 7ஆம் இடம் தீர்மானிக்கிறது. இப்போ 7ஆம் இடத்து செவ்வாய் இருக்கின்ற போது ஒரு வண்டி போகுதுங்க. அந்த வண்டியில ஒரு பக்கம் பழைய காலத்து கதையை பேசுவோமே, ஒரு காளை மாடு பூட்டியிருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒரு கண்ணுக்குட்டி போட்டிருக்காங்க.
ம்.
என்ன ஆகும் அந்த வண்டி?
ஒண்ணும் அப்படியே தான் கொஞ்சம் தடபட போக முடியாது.
போக முடியாது, போக முடியாது.
ஒரு மாதிரி தான் இருக்கும்.
நாங்க என்ன சொல்றோம்னா, 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பவனுக்கு மனம் முடியும்னு சொல்வது, இந்த வண்டி பேலன்ஸ் பண்ணி போகணும்னா அந்த திறமை அவருக்கு இருக்கணும், அந்த பெண்ணுக்கு இருக்கணும்.
ம். ம். ம்.
பார்த்தீங்களா? 7ஆம் இடம் 8ஆம் இடம். இப்போ 12ஆம் இடம் எதை தீர்மானிக்குதுன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ரகசியம்தான். அயனஸ்தானம், சயனஸ்தானம், போகஸ்தானம் சொல்லுவாங்க.
ம்.
அதானம்மா
ம்.
ஆமாங்க சார்.
மறைஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போ படுக்கை சுகத்தை கொடுக்கின்ற இடம் 12ஆம் இடம். வெளிப்படை பேசுவோம், புரியுங்களா?
ம். ம். ம்.
அப்போ அந்த இடத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்த ஜாதகனோ ஜாதகியோ அந்த எதிர்பார்ப்போடு இருப்பான், எதிர்பார்ப்போடு இருப்பா.
ம். புரியுது.
இப்ப அந்த ஜோடிக்கு ஏற்ற அளவிற்கு துணை அமையாத பட்சத்தில் அங்கதாங்க தப்பு நடக்குது.
ம்.
வாழ்க்கை ஏன் தடமாறுகிறது? ஒரு விஷயம்தான், புரிதல் என்பது முதலில் வேணும்.
ம்.
இரண்டாவது, கணவனுக்கேற்ற தேவைகளை மனைவி கொடுக்க வேண்டும், மனைவிக்கேற்றதை மனைவி புரிந்து கொண்டு கணவனுக்கு கொடுக்க வேண்டும்.
ம். ம்.
இந்த இரண்டுமே இருந்து விட்டால் எந்த வாழ்க்கையிலும் பிரிவு என்பது வராது.
ம்.
இங்க செவ்வாய் என்ன பண்றாருன்னா, உனக்கு வேகத்தை கொடுத்துறாரு, தெய்வத்தை கொடுத்துறாரு, ஆசை கொடுத்துறாரு. இந்த இடத்தெல்லாம் செவ்வாய் இருக்கும்போது அது யோகங்க.
ம். ஓ! அதனாலதான் செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி மனம் முடிக்கிறாங்க.
இணைக்க வேண்டும், இணைக்க வேண்டும்.
ஓகே.
என்னன்னா சமமாக.
ம். ம்.
அப்போ என்னுடைய உணர்வு எப்படி இருக்கிறதோ, எனக்கு இந்த நேரத்தில் எது தேவை என்று எனக்கு தேவையாக இருக்கிறதோ அதே தேவை உனக்கு இருக்க வேண்டும்.
ம்.
அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ உனக்கு போய் 7 போய் கேது இருந்தா அப்ப நீ எப்படி என்ன புரிஞ்சுக்க முடியும்?
ம்.
நீ கோவிலில் சுத்திட்டு இருப்ப, நான் இங்க வந்து வேற மாதிரி ஒரு தேவைக்கு அலைஞ்சிட்டு இருப்பேன்.
<laughs>
இப்படி கணவன் மனைவி யாராக இருந்தாலும் பொதுவான விஷயம். அது ஒரு ஆணுக்கு பெண்ணுக்குன்னு பேசவே இல்லை, இருவருக்கும் பொதுவானது. அப்போ ஏன் செவ்வாய் தோஷம் என்பது கூறப்பட்டிருக்கிறது என்றால், ஆதியில் வந்து நம்முடைய மூதாதையர் வந்து எல்லா விஷயத்தையுமே ரொம்ப மறைமுகமா சொல்லி வச்சாங்க, நாசுக்கா சொல்லி வச்சாங்க.
ம். ம். ம்.
வெளிப்படையாக அதில் சொல்லக்கூடாது இல்ல, ரொம்ப நாசுக்கா சொல்லி வச்சாங்க. இப்பதான் நம்ம போட்டு உடைச்சிட்டு இருக்கோம், புரியுங்களா?
கண்டிப்பா சார்.
இப்போ வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க, தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை இப்படி அமைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இங்க வேண்டுகோள்.
ம்.
அப்போ இந்த நேரத்தில் செவ்வாய் தோஷம் என்பது தோஷம் கிடையாது, அது யோகம்.
யோகம் அப்படி.
திருச்செந்தூர் முருகப்பெருமான அருள் என்பது நிச்சயமாக இவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அவருடைய பாத அடிகளை பின்பற்றி இவர் நடக்கலாம். திருமண வாழ்க்கை நிச்சயமாக எந்தவித தடையும் உண்டாகாது. அதே போல் தோஷமுடையவர்களை இணைப்பதன் வழியாக இந்த தோஷத்திற்கு ஒரு நிறைவு காண முடியும்.
Okay sir. ஏன்னா நிறைய பேர் செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு இந்த தோஷம் தான் அதிகமா சொல்லுவாங்க நான் கேட்ட வரையும். நீங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு இங்கெல்லாம் அமைஞ்சா வந்து நல்ல ஒரு யோகக்காரன் அப்படின்னு சொல்றேன்.
இல்லை, அந்த காரகத்தை புரிஞ்சுக்கங்க. அந்த பாவகம் என்ன பாவகம், 4ஆம் பாவகம் என்ன, 7ஆம் பாவகம் என்ன, 8ஆம் என்ன, அங்கே போய் இவர் உட்காரும்போது என்ன பண்ணுவார்,
அது வந்து மக்களுக்கு வந்து புரியுற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க சார்.
அங்கே போய் உட்காரும்போது என்ன பண்ணுவார். இப்போ இந்த இடத்துல நீங்கள் உட்காரும்போது கேள்வி கேட்குறீங்க, நான் இங்கே உட்காரும்போது பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ செவ்வாய் அந்த இடத்துல உட்காரும்போது அந்த அவருடைய வேலை செய்வார்.
ம்.
சும்மா கிடப்பவனை கூட உசுப்பி விடக்கூடிய சக்தி செவ்வாய்க்கு உண்டு.
ம்.
நீங்கள் மேஷ ராசிக்காரனும் விருட்சிக ராசிக்காரனும் பார்த்துக்குங்க, சுறுசுறுப்பாக இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ செவ்வாயுடைய ஆதிக்கம், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. செவ்வாய் ஆதிக்கம் எவருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் இந்த நாட்டை புரட்டி போடக்கூடியவர்கள், சக்தி மிக்கவர்கள், வலிமை மிக்கவர்கள்.
ம். வலிமை. ஓகே.
அப்படின்னா அவர்களுக்கு அவர்களுக்கேற்ற துணை அமைய வேண்டும். இதுதான் தோஷம்.
மேம் அடுத்ததா உங்களுக்கு பொதுவாவே வந்து இந்த சாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா வந்து ஐயோ பழிச்சிடுமோ அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் பயமா இருக்கும். நிறைய பேர் முன்னோர்கள் அதாவது சொல்லுவாங்க, அவ சாபத்தை வாங்கிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாவே வந்து நல்லவங்களோட சாபம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம மிகப்பெரிய அளவுல தாக்கும் அப்படிங்கிறாங்க. சாபம் அப்படிங்கிறது என்ன மேம்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
சாபங்கிறது ஒருத்தவங்க செஞ்ச பாதிப்பால வந்து பாதிப்பு அடைஞ்சவங்க கண்ணீர் விட்டு சபிக்கிறது.
அது உண்மைதானே மேம் அதெல்லாம்?
கண்ணீர் விட்டு சபிக்கிறது வந்து கண்டிப்பாக வேலை செய்யும்.
ம்.
இந்த சாபத்துல வந்து பல வகை இருக்குதுங்க. அதாவது பெண் சாபம், பித்ரு சாபம், பெற்றோர் சாபம், இந்த மாதிரி வந்து நிறைய சாபம் வந்து இருக்குது. இந்த சாபம் வந்து பாதிக்குமா பாதிக்காதா? இந்த சாபம் வந்து ஜாதகத்துல எப்படி வேலை செய்யும்? கண்டிப்பா வந்து பாதிக்கும். அதாவது 8ஆம் இடங்கிறது வந்து ஒரு ஜாதகத்துல வந்து ஒருத்தவங்களோட கோபத்தால ஏற்பட்ட பாதிப்பை வந்து நமக்கு கொடுக்கறது.
ம்.
12ஆம் இடங்கிறது வந்து ஒருத்தவங்களோட கோபத்தோட உச்சகட்டத்தோட பாதிப்பு சாபமா வேலை செய்யறது தான் வந்து 12ஆம் இடம். இப்ப 8ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் வந்து 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தை வந்து பார்க்கும்.
ம்.
வாக்குஸ்தானம்ங்கிறது வந்து ஒருத்தவங்களோட வருமானத்தையும் சொல்ற இடம் தான் வந்து 2ஆம் இடம். அப்ப 8ஆம் இடத்துல இருக்கிற அந்த கோபத்தால ஏற்படுற சாபம் வந்து ஒருத்தவங்களோட வருமானத்தை வந்து பாதிச்சு அந்த குடும்பத்தையே நிர்கதியாக்குதா இல்லையா?
ம்.
அப்ப சாபம் உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
பாதிக்குதா இல்லையா?
பாதிக்குது.
ஒருத்தவங்களோட ஜாதகத்துல உள்ள தோஷத்துக்கு காரணமே வந்து சாபம் தான். அந்த தோஷத்தோட விளைவுகள் அதிகமாகிறதுக்கு காரணமே வந்து சாபம் தான். சாபம் வந்து அப்படியே பெருகி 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 ஜாதகத்துல வந்து தோஷமா வந்து டெபாசிட் ஆகுது.
அதை வந்து டெபாசிட் பண்ணி வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, தோஷம் வந்து அதிகம் ஆக ஆக அவங்களுக்கு வந்து சாபம் இருக்குதுன்னு அர்த்தம்.
இப்போ ஒரு கெடுதல் பண்றவங்க இருக்காங்க, அவங்களும் சாபம் விட்டா அது பழிக்குமா மேம்? அது
இல்ல, அந்த சாபத்துல வந்து நியாயம் இல்லைன்னா அது வந்து பலிக்காது. அந்த சாபம் விட்டவங்களை தான் அது போய் சாரும்.
பழிக்காது. ம். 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 Okay ma'am. சாபம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு வித பயம் ஏற்படுத்தும். கரெக்ட் தான். அதுக்கு நீங்க சொன்னது எல்லாமே வந்து நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இப்ப நம்ம நேர்மையா வந்து அந்த சாபம் விட்டுருந்தோம்னா கண்டிப்பா அதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கும்.
இதுக்கு பரிகாரம் இருக்கா?
இதுக்கு அதான் எனக்கு அடுத்ததா அதான் கேட்கலான்னு இருந்தேன்.
இருக்கு இல்லையா? இதுக்கு பரிகாரம் இருக்கான்னு இருக்கு இல்லையா? அதாவது 8ஆம் இடங்கிறது வந்து கோபம், 12ஆம் இடங்கிறது வந்து சாபம்னு வந்து சொன்னேன். 8ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் 2ஆம் இடத்தை பாக்குது. 2ஆம் இடங்கிறது வந்து தனம், வாக்கு, குடும்பம். எப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த குடும்பஸ்தானம் வந்து பாதிக்குதோ அப்போ அவங்களுக்கு வந்து ஜாதகத்துல நிறைய சாபம் இருக்குன்னு ஒரு அர்த்தம். அவங்க வந்து நிறைய உணவு தானம் பண்ணணும்.
ம்.
இந்த குளத்துல இருக்கிற மீன்களுக்கு நிறைய பொறி போடணும். குளத்துல கொண்டு போய் நிறைய மீன் விடணும். மீன் பண்ணை இருக்கு இல்லையா, அங்க போய் மீன் வாங்கிட்டு வந்து நிறைய அங்க குளத்துல கொண்டு போய் விடும்போதும் அந்த சாபம் வந்து நிவர்த்தி ஆகும்.
ஓகே. இப்ப 8ஆம் இடத்தை சொன்னீங்க, 2ஆம் இடமும் சொல்லியிருந்தீங்க. எந்தெந்த கிரகங்கள் இருந்தா அது சாபம் இருக்கு அப்படிங்கறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும்?
அசுப கிரகங்கள் அவங்க லக்ன ரீதியா அசுப கிரகங்கள்.
ம்.
இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தா வந்து அசுப கிரகமா அப்படின்னு கிடையாது. லக்ன ரீதியா அவங்களுக்கு அந்த சுக்கிரன் வந்து நல்லது செய்யறவராக இருந்தார். இப்போ ஒரு மகர லக்னம்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வந்து 5 குடையவன் வந்து 8ல இருக்கிறாருன்னா பாதிப்பு வந்து கிடையாது.
ம். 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 ம்.
அவங்களுக்கு லக்ன ரீதியா இப்ப வந்து மீன லக்னத்துக்கு 8ல சுக்கிரன் இருந்தா அது வந்து பாதிப்பு. அந்த லக்ன ரீதியா தான் அந்த கிரகம் வந்து அந்த பாதிப்பை கொடுக்குமா இல்லையான்றதை நம்ம முடிவு பண்ணணும்.
ம். இந்த லக்னத்தை வச்சுதான் நம்மளால சொல்ல முடியும். ஓகே.
சுபகிரகம்னா வந்து பாதிப்பை கொடுக்காது, அசுபகிரகம்னா பாதிப்பை கொடுக்கும்னு காமனா நம்ம வந்து பேசக்கூடாது. ஆனா இயல்பாவே அசுபகிரகங்கள் இருக்கிறவங்க இல்லையா, ராகு, கேது, சனி, இவங்கெல்லாம் 8ஆம் இடத்துல இருக்கும்போது சில பாதிப்புகள் கண்டிப்பா உண்டுதான்.
உண்டு. சார், அடுத்தது உங்ககிட்ட பொதுவாகவே ஜாதகத்தை தாண்டி இன்னைக்கு நிறைய மெத்தட்ஸ் வந்துடுச்சு. நிறைய பேர் நிறைய ஜோதிட முறையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
அதுல வந்து பெயர் மாற்றம் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த எண்ணை வந்து நம்ம பயன்படுத்தினா நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா எண்களுக்கு வந்து பலன் அதிகமா இருக்கு, பவர் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார். உண்மையாவே வந்து எண்களுக்கு வந்து பலன் அதிகமா இருக்கா சார்? அதை பத்தி சொல்லுங்க.
இது ஒரு விஷயம்தான், அடிப்படை விஷயம். கிரகங்களை மையமாக வைத்துத்தான் எண்களும் தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
ம், ம்.
இப்போ 1ஆம் நபர்னா என்ன பார்த்தீங்க? சூரியன், 2 சந்திரன், 3 குரு, 4 ராகு, இப்படி சொல்லிட்டு 5 புதன், 6 சுக்கிரன், 7 கேது, 8 சனி, 9 செவ்வாய்.
ம். ம். ம்.
அப்போ இவர்களுக்கு தலைமை தாங்குகின்ற யார் சக்தி?
ம்.
கிரகங்கள் தான்.
ம்.
இப்போ ஒருத்தர் நீங்க போறீங்க, ஒரு உதாரணம் நீங்க போறீங்க, உங்க ஜாதகத்தை எடுத்து போறீங்க, உங்களுடைய பிறந்த தேதியை மட்டும் அவர் பார்க்குறாரு.
ம்.
பிறந்த தேதியை மட்டும் பார்க்குறாரு.
சரி.
தேதியை பார்த்து அது கூட்டுத்தொகையை பார்ப்பாங்க இரண்டாவது பட்சத்தில்.
ம். ம்.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது வந்து இந்த எண்ணில் நீங்கள் பேரை வச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அமோகமாக ஆகிடும் அப்படின்னு சொல்கிறார்.
ம். ம்.
அது வேற என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு பெரிய விஷயம், ஒரு ஏவுக்கு பக்கத்தில் இன்னொரு ஏ போடுங்க, இன்னொரு ஏ போடுங்க, ஒரு சி பக்கத்தில் இன்னொரு சி போடுங்க, இன்னொரு எச் போடுங்க.
<laughs> நிறைய பிராண்ட் முன்னணி நிறுவனங்கள்லாம் இப்ப பேரை பாத்தீங்கன்னா முன்னாடி இருக்கு, நான் சொல்ல விரும்பல, அதுல டபுள் ஜி போட்டு வச்சிருக்காங்க.
சொல்லி சொல்லி டபுள் ஜி போடுவாங்க. அதாவது இப்போ நீங்க உச்சரிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு வார்த்தை உச்சரிப்பு, அதற்குரிய எழுத்து வடிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ அதுதானே பழிக்கும்.
ம். ம்.
காயத்ரின்னு என்ன போடணும்? சின்ன விஷயம் சொல்றேன்.
ம்.
அப்போ அதுதானே பழிக்கும்.
ம்.
நீங்க விட்டு 2 T, 2 H, 2 R, 3 I போட்டீங்கன்னா பழிக்குமா? அது ஒரு விஷயம். இப்போ அது ஒரு பக்கம் அங்கே அடிபட்டு போயிடும். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக உன்னுடைய பிறந்த தேதி 12ஆ இருக்கலாம். ஆனால் 12ஆம் இடத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் ஆட்சியாக உச்சமாக இருக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே அப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
புரிஞ்சுங்களா? இப்போ 12 தீர்மானிச்சுட்டு 3ஆம் நம்பர்ல பேர் வச்சுட்டா ரொம்ப அற்புதமாக ஆயிடும். அதை மட்டும் பார்க்கக்கூடாது.
ம்.
முதலில் தீர்மானிப்பது ஒரு ஜாதக கட்டம்.
ம்.
அந்த ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலை, அவர் ஆட்சியாகவா, உச்சமாகவா, நட்பாகவா, இல்லை பகையாகவா, நீச்சமாகவா, இப்படி எல்லாத்தையுமே பார்க்கணும்.
ம்.
பார்த்துட்டு எந்த கிரகம் உனக்கு ஆட்சியாக இருக்கிறது, உனக்கு லாபத்தை கொடுக்கின்ற அளவிற்கு இருக்கிறது. நீங்க பிறந்த தேதி தான் வைக்கணும் அவசியமே கிடையாதுங்க. கூட்டுத்தொகை வைக்கணும் அவசியமே கிடையாது.
ம்.
ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சில பேர் சூரியன் இருப்பான், சூரியன் ஆட்சியா இருப்பான் சிம்மத்துல, ஆனா 1ஆம் நம்பரை பேர் வைக்கலாம்.
ம். ம்.
1ஆம் நம்பர் பேர் வைக்கிறதுனா அங்கேயும் இரண்டு விஷயமான ஒன்று இருக்கு. இப்போ நான் இவங்களை பேசணும்னா ஒரு ஆனந்தின்னு பேசிடுவேன். வாங்க ஆனந்தி, போங்க ஆனந்தி பேசிடுவேன்.
ம்.
உங்க பேர் என்ன சொல்லுங்க?
புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி.
ம்.
உங்களை என்ன சொல்லுவோம்? புவனான்னு சொல்லுவோம்.
ம். அப்படிதான் சார் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
புவனான்னு சொல்லுவோம். அப்போ இந்த புவனான்ற உச்சரிப்புன்னு பாருங்க, ஏன் மந்திர ஒலிகளுக்கு சக்தி அதிகபட்சமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, எப்படி நீங்கள் அழைக்கப்படுகிறீர்களோ, ஓம் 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 எப்படி அழைக்கப்படுகிறதோ அந்த மந்திர உச்சாடனம்.
ம். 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 ம்.
நீங்கள் வந்து புவனேஸ்வரி பேரை பார்த்துட்டு இருப்பீங்க, புவனேஸ்வரி பேர் வச்சிருப்பாங்க வச்சிருப்பாங்க.
மாத்தி மாத்திட்டு
ஆனா புவனான்னு தான் கூப்பிடுவாங்க.
கூப்பிடுறாங்க.
நீங்க என்ன பார்க்கணும்னா, புவனா என்ற பெயர் எந்த எண்ணுக்குள் வருகிறது அதை தான் நீங்க பார்க்கணும் மொழிய.
ம்.
இதுதாங்க நேமாலஜிக்கும் நியூமராலஜிக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான்.
ம். ம்.
அப்போ நீங்க எப்படி அழைக்கப்படுகின்றீர்களோ, எம்ஜிஆர் என்ற ஒரு 3 எழுத்து தான் ஒரு பெரிய பிரம்மாண்டமான சக்தியாக உருவெடுத்தது.
ம். ம்.
இந்த அம்மான்னு வரும்போது தான் ஜெயிச்சாங்க.
ம்.
எல்லாத்தோட விஜயராஜாவா இருந்த ஒரு விஜயகாந்த் வந்து விஜயகாந்த் அவருடைய பெயர் மாற்றிக்கொண்ட பிறகுதான் விஜயகாந்த் விஜயகாந்த் விஜயகாந்த்.
விஜயகாந்த். ம்.
நான் அவருடைய அருகிலிருந்து பார்த்துருக்கேன்.
ம்.
அப்போ அவரே அதை உச்சரிப்பார். அந்த பேரை உச்சரிக்கின்ற சக்தி விஜயகாந்துக்கே உண்டு. எல்லாருக்கும் பேர் வச்சு கொடுப்பார், நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
அப்போ அந்த விஜயகாந்த் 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 அந்த ஒரே பேர் தான்.
ம்.
அப்போ நீங்கள் பெயர் வைக்கின்ற போது ஒரு ஜாதகத்தை மையமாக வைத்து அதில் உள்ள கிரகங்கள், வலிமையாக உள்ள கிரகங்களை எடுத்து அதற்கேற்றாற்போல் பெயர் வைத்தால் மட்டும்தான் உங்களால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்.
ம். ம்.
வேறு எந்த வகையில் பெயரை வைத்தாலும் நிச்சயமாக அது வெற்றி பெற முடியாது.
வெற்றி பெற முடியும். சார் இப்போ நீங்க சொன்னீங்க, என் பேர் வந்து புவனேஸ்வரி. புவனான்னு கூப்பிட்டா அதுக்கான பலன் இருக்குமா? அதான் கேக்குறேன்.
நிச்சயமா பலன் கிடைக்காது, நிச்சயமா கிடைக்காது, கிடைக்காது.
இருக்காது. கிடைக்காது. ஓகே.
புரியுங்களா?
ம்.
இப்ப பின்னா 2, யூனா 6, வினா 5, அப்படியே கூட்டுவாங்க.
ம்.
ஏனா 1, என்ன 5, ஏனா 1, அப்படியே கொடுத்து போய் பாருங்க.
ம். அதான் சொன்னேன் சார், என்ன புவனான்னு கூப்பிடாதீங்க, புவனா ஒரு கேள்விக்குறி ஆயிடுவேன்.
அதுதான் காரணமே. இப்போ வந்து அழைக்கப்படுகின்ற பெயரை வந்து நம்ம ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்.
ம்.
சில பேர் ஜெயிக்கிறதுக்கு காரணமே இந்த அழைக்கப்படுகின்ற பெயர் தான், வைக்கப்படுகின்ற பெயர் இல்லை, அழைக்கப்படுகின்ற பெயர்.
ம்.
சரிங்களா? இன்னைக்கு ஜெயிச்சு வந்திருக்கான காரணம் ஆனந்தி.
ஆனந்த்.
அப்போ ஆனந்தி தான் கூப்பிடுவாங்க.
ம்.
புரியுங்களா? நீங்க புவனேஸ்வரி புவனேஸ்வரி கூப்பிடுறது இல்லை, புவனா தான் கூப்பிடுறாங்க.
ம். ம்.
புரியுங்களா? அப்போ எங்க தவறு நடக்குது? நாம் அழைக்கப்படுகின்ற பெயரை நாம் வந்து சரியா அமைத்துக் கொள்ள வேண்டும்.
கரெக்டா வந்து அது உச்சரிக்கணும் சொல்றீங்க.
அமைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
அப்ப எந்த கிரகம் வலிமையா இருக்கு ஜாதகத்துல, நம்முடைய ஜாதகத்துல, எல்லா ஜாதகத்தையும் பார்க்கணும், நம்முடைய ஜாதகத்தை எந்த கிரகம் வலிமையா இருக்கு, அப்போ அதற்கேற்றாற் போல் பெயரை வைத்துக் கொண்டால்
ம். கிரகங்கள் எது நல்லா இருக்கோ அதை வச்சு நம்ம பெயர்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க சார்.
பெயரை வச்சுக்கணும். ஆமா, இல்லை என்றால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்காது. அது ஒரு ஏமாற்று வேலையாக இருக்கும். நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரேன்னா, எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. உங்களை நீங்களே தயார்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்களே கற்றுக்கொள்ளுங்கள். சாதாரண ஒரு கல்விங்க, ஜோதிடம் என்பது கல்வி, வேற ஒண்ணுமே கிடையாது, பாடம் தான். நீங்களும் படிக்கலாம், நீங்களும் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு அறிவியல், அவ்வளவுதான்.
ம்.
புரியுங்களா?
ம்.
கிரகங்களை மையமாக வைத்து பேசப்படுகின்ற ஒரு அறிவியல் தான். மந்திரமோ தந்திரமோ கிடையவே கிடையாது. இதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை.
ம். கண்டிப்பா சார்.
சார் சொல்றது வந்து நிதர்சனமான உண்மைங்க. இந்த இதை வந்து நான் வந்து ஒரு பெரிய சாப்டராகவே ஒரு புக்காவே நான் எழுதியிருக்கிறேன்.
ம்.
உங்களோட ஜாதகத்துல எந்த கிரகம் வலிமையா இருக்கோ அந்த கிரகத்து பேர்ல பேர் வைங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நியூமராலஜி பார்த்து பேர் வைக்காதீங்க. நான் நிறைய இடத்துல எழுதியிருக்கிறேன்.
ம்.
உண்மையிலேயே வந்து சக்சஸ் ஆனவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க ஜாதகத்துல உள்ள அந்த உச்சம் பெற்ற கிரகத்தோட, ஆட்சி பெற்ற கிரகத்தோட, நல்லா 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியோட சம்பந்தப்பட்ட கிரகத்துல பேர் இருக்கிறவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கிறாங்க. இனி என்னோட ஜாதகத்தையே எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த பேர்ல வந்து AN AN இருக்கு இல்லையா, எனக்கு வந்து சூரியன் புதன் சம்பந்தம் வந்து இருக்குது.
ம்.
அதனாலதான் நானும் இந்த சமுதாயத்துல 10 வருடமா ஜோதிடத்துல வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்த்தது பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு நிறைய கிரகங்கள் பத்தியும் இந்தந்த அமைப்புகள் இந்தந்த இடத்துல இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவு மூலமா வந்து நீங்க 2 பேரும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மறுபடியும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
சந்திப்போம்.
நன்றி, நன்றி.